வணக்கம். தற்பொழுது பாமகவிலிருந்து செயல் தலைவர் பொறுப்பிலிருந்து அன்புமணி அவர்கள் நீக்கப்படுவதாக ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது அறிவித்திருக்கிறார். அரசியல் தலைவராகவே செயல்பட தகுதியற்றவர் என்ற கடுமையான குற்றச்சாட்டை தற்பொழுது அன்புமணியை நோக்கி வைத்து வைத்திருக்கிறார். கட்சியின் களை நீக்கப்பட்டது. அன்புமணியுடன் இருப்பவர்கள் மீது வருத்தம் இருந்தாலும் அவர்களை மன்னிக்க தயாராக இருப்பது என்றும் தெரிவித்திருக்கிறார். பத்து பேர் மீது வருத்தம் இருந்தாலும் திருந்த வாய்ப்புள்ளது என்பதால் அவர்களை மன்னிக்க தயாராக இருக்கிறேன். அன்புமணியோடு இருந்தால் பலன் கிடைக்கும் என்பதற்காக அவர்கள் அங்கு இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அங்கு இருப்பதனால் எந்த ஒரு பலனும் இல்லை. மூத்தவர்கள் நான்கு ஐந்து பேர் அன்புமணிக்கு அறிவுரை கூறியும் அதை கேட்காமல் அன்புமணி செயல்பட்டார். பல முறை அவருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டும் அதை கேட்க மறுத்துவிட்டார். தந்தை சொல் கேட்டு நடக்க வேண்டும், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என அந்த குறி குறிக்கோளுடன் நடக்க வேண்டும் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸுக்கு இடையேயான அந்த மோதல் போக்கு தற்பொழுது தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது இரண்டு தரப்பினரும் பொறுத்தமையினால் தொடர்ந்து கட்சியில் மோதிக்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் அன்புமணி அவர்கள் கடந்த ஒன்பதாம் தேதி பார்த்தமையினால் பொதுக்குழுவை கூட்டியிருந்தார். அதற்கு போட்டி பொதுக்குழுவாக பதினேழாம் தேதி திண்டிவனத்தில் ராமதாஸ் தரப்பு பொதுக்குழுவை கூட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பதினாறு கேள்விகளுக்கு அவர்கள் பதிலளிக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கான அவகாசம் அளிக்கப்பட்டிருந்தது. அந்த அவகாசத்திற்கு அவர் பதிலளிக்கவில்லை என்பதனால் மேலும் பத்து நாட்கள் அவகாசம் அளித்து ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தமையினால் வந்து உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆனால் தற்பொழுது வரை இரண்டாவது முறையும் அந்த பதினாறு கேள்விகளுக்கு அன்புமணி ராமதாஸ் கடிதம் வாயிலாகவோ நேரிலேயோ பதிலளிக்காத நிலையில் தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்களை கட்சியில் இருந்து நீக்கி அதிரடி உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். கட்சியில் இருந்த களை நீக்கிவிட்டோம் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். செயல் தலைவர் பதவி என்ற பொறுப்பு இன்னும் நிலையானதாக இருக்கிறது. அதனால் அந்த பொறுப்பு வரக்கூடிய காலத்தில் நிரப்பப்படும் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அரசியல் தலைவராகவே செயல்பட தகுதியற்றவர் அன்புமணி ராமதாஸ் என்றும் தெரிவித்திருக்கிறார். என்னோடு நாற்பது முறை பேசியதாக அன்புமணி கூறுவதெல்லாம் பொய் என்றும், இருக்கையில் மைக்கு வைத்து என்னையே உளவு பார்த்ததை விட மோசமான செயல் செய்திருக்க முடியுமா என்றும் தற்பொழுது காட்டமாக அவர் திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் வந்து தற்பொழுது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செயல் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கியது செல்லாது என பாமகவின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அளிக்கக்கூடிய பேட்டிகளுக்கெல்லாம் நாங்கள் பதிலளித்துக் கொண்டிருக்க முடியாது என பாமகவின் பொருளாளராக இருக்கக்கூடிய திலகபாமா அவர்களும் தற்பொழுது ராமதாஸ் அவர்களுக்கு பதிலளித்திருக்கிறார். தற்பொழுது ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அவருடைய மோதல் தற்பொழுது உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது.
கட்சியிலிருந்து பார்த்தோம்னால் முதன்முறையாக நீக்கி தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தேவைப்பட்டால் அன்புமணி தனி கட்சி ஆரம்பிக்கலாம், அப்படி தனி கட்சி ஆரம்பித்தாலுமே கூட அவரால் வெற்றி பெற முடியாது என்றும் தற்பொழுது ராமதாஸ் பார்த்தோமேனால் அன்புமணி அவர்களுக்கு கடுமையான ஒரு கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். என்னை தனியாகவோ கூட்டமாகவோ அவர்கள் சந்தித்த காரணத்தை கூறினால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது ராமதாஸ் அவர்களுக்கு அன்புமணி அவர்கள் பதிலளிப்பாரா அல்லது தொடர்ந்து அமைதி காப்பாரா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கடந்த காலங்களில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் அன்புமணி அவர்கள் ராமதாஸிற்கு பதிலளிக்காதது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் அன்புமணி ராமதாஸ் தரப்பு என்ன பதிலளிக்க போகிறார்கள் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனாலுமே கூட தேர்தல் ஆணையம் தரப்பில் பாமக பார்த்தோம்னால் அன்புமணி அவர்கள் தரப்பில் செயல்படக்கூடிய அந்த கட்சி தான் அங்கீகரிக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் தரப்பில் சொல்கிறார்கள். இரண்டு தரப்புக்கும் இடையேயான அந்த மோதல் தற்பொழுது உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. இந்த நிலையில் பாமகவிலிருந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உள்ளிட்ட பொறுப்புகளில் இருந்து நீக்கி தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.